இதோ என்னை இவ்வளவு சிறப்புகளாக அறிமுகப்படுத்தினாங்கல்ல. இன்னைக்கு நாவரசி நிறைய பட்டங்கள், அது ஏதோ ரொம்ப விரும்புறதில்லை, அதனால் ஒன்னோட நிறுத்திட்டேன். இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு போகிற, டிவியில் பேசுகிற, இத்தனை சிறப்புக்கும் உரியவளாக நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னா அந்த வகுப்பறையில் நான் கற்றதால் தான் இன்னைக்கு இந்த பேரும் புகழையும் பெற்று உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். நான் ஒரு ஏழை விவசாயிக்கு தான் மகளாக பிறந்தேன். அன்னைக்கெல்லாம் ஒன்றும் படிப்புக்கு செலவு கிடையாது. ஆனால் படிக்க வைக்க எங்கள் குடும்பத்தில் முடியாது, அவ்வளவு வறுமை. எல்லாமே கூலி வேலைக்கு போனாதான் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் உள்ள குடும்பத்தில் தான் நான் பிறந்தேன். எப்படியோ தப்பி தவறி என்னை படிக்க வச்சுட்டாங்க. 9ஆம் வகுப்பு வந்துட்டேன். எங்க சமூகத்தில் அன்னைக்கெல்லாம் பெண்கள் பெரிய மனுஷி ஆயிட்டா அவ்வளவுதான், அதுக்கு மேலே வெளியில போகக்கூடாது, படிப்பு கிடையாது, தொடராது. எங்கேயோ தெக்க வடக்க பார்த்து ஒரு இழிச்ச வாயனா பார்த்து கட்டி வச்சிருவாங்க. இல்லை நல்லவனாவும் அமையல, ஏன்னா எனக்கு வாச்சதான் நான் சொல்ல முடியும். நல்லவர்களும் அமையலாம், எங்கேயோ பார்த்து கல்யாணம் பண்ணிடுவாங்க. இப்போ நான் 9வது படிக்கையில் பெரிய மனுஷி ஆயிட்டேன். எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, போதும் படிப்பு நிறுத்துங்க. எங்கப்பா இல்லைம்மா ஒருத்தியாவது படிக்கட்டுமா. எங்கப்பா எங்கள் அம்மா கேட்குறாங்க, படிச்ச என்னங்க கிழிக்க போறா, நாளைக்கு இன்னொருத்தன் வீட்டில் போய் அவ சட்டிவானதாங்க கழுவ போறா, சட்டிவான கழுவறக்கு எதுக்குங்க படிப்பு, நிறுத்துங்க எங்கம்மா. எங்கப்பா இல்லைம்மா அவ ஒருத்தியாவது படிக்கட்டு. இப்போ அவ ஒருத்தியாவது சொல்லும்போது எங்கள் வீட்டில் 4-5 பேர் இருந்தோம் அன்னைக்கு. இப்பெல்லாம் ஒத்த பிள்ளைகள் மாறி போச்சு, 4-5 பேர் இருக்கா, அவ ஒருத்தியாவது படிக்கட்டு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, 9ஆம் வகுப்பு எனக்கு தொடரல, பிரேக்கு. ஏன்னா இவங்க வீட்டுக்குள்ளே பட்டிமன்றம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ தெரிஞ்சுதான் நான் ஐயா பட்டிமன்ற பேச்சாளராக வந்தேன்னு ஒரு வருஷம் உட்கார்ந்து கவனிச்சேன். எங்கள் அப்பா ஜெயிச்சிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கையில் எங்கள் அப்பா ஜெயிச்ச ஒரே இடம் என்னைய படிக்க வச்சது தான். ஏன்னா எங்கள் வீட்டில் மீனாட்சி மதுரை தான், எங்கள் அம்மா தான் எல்லாமே. எப்படியோ எங்கள் அப்பா ஜெயிச்சிட்டாரு. இப்போ என் படிப்பு தொடருது. எப்படி? ரீஎன்ட்ரி. 8ஆம் வகுப்பு பிள்ளைகள்லாம் 9வதுக்கு வந்திருக்கிறாங்க.
நான் உள்ள போறேன், என்னையெல்லாம் அக்கா அக்கான்னு கூப்பிடுதுங்க. கொஞ்சம் அவமானம்தான், பாவாடை தாவணி வேற போட்டிருக்கிறோமா, அக்கா அக்காங்கும் போது கொஞ்சம் அவமானமா இருக்குது. நான் யோசிச்ச நாட்கள் உண்டு, இந்த அவமானப்பட்டு படிக்கணுமா, பேசாம அம்மா சொன்ன மாதிரி யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு நல்ல குடும்ப தலைவின்னு பேர் வாங்கலல்ல அப்படின்னு நினைத்த நாட்கள் எல்லாம் உண்டு. ஆனா எங்க அப்பா கண்ணு முன்னால வந்து வந்து போவார், எனக்காக போராடியவர். இல்லை அப்பாவுக்காக படிக்கணும். படிப்பு தொடருது. அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி விழா. எங்க பள்ளிக்கூடத்துல அனைத்து பள்ளி மாணவர்களுக்கு ஒரு பேச்சு போட்டியை நடத்துறாங்க. எங்க தலைமை ஆசிரியர் சொல்றாங்க, நம்ம பள்ளி சார்பிலையும் ஒருத்திய பேச வைங்க. நாங்களா பெண்கள் படிக்கிற பள்ளி தனியா இருந்துச்சு அன்னைக்கு, ஆண்கள் படிக்கிற பள்ளி தனியா இருந்தது, கோஎட்டு கிடையாது. நாங்கெல்லாம் இன்னைக்கு கோஎட்டில் படுற பாடு இருக்கு பாரு. இந்த கோவிட் கிளாஸையும் கூட சார் நாங்கள் சமாளிச்சிருவோம் சார். இந்த கோஎட்டு கிளாஸை சமாளிக்கிறது இருக்குது பாருங்க, சாதாரணம் இல்லை சார், அவ்வளவு கஷ்டப்படுறோம். அன்னைக்கெல்லாம் பெண்கள் தனியா படிக்கிற பள்ளிக்கூடம். எங்க தலைமை ஆசிரியர் சொல்றாங்க, நம்ம பள்ளி சார்பிலையும் ஒருத்திய படிக்க பேச வைங்க. எங்க ஆசிரியர் யோசிக்கவே இல்லையே, சாந்தாமணின்னு என் பேரை கொடுத்துட்டாங்க. நான் பதறி அடிச்சு ஓடுறேன், டீச்சர் டீச்சர் எனக்கு பேசி பழக்கம் இல்லைங்க, ஐயோ நான் பேச மாட்டேனுங்க. எங்க டீச்சர் சொல்றாங்க, ஏய் அங்க உட்கார்ந்துட்டு பேசுறீல்லடி, அதை இங்க வந்து பேசுடிங்கிறாங்க. அங்க உட்கார்ந்துட்டு பேசுறது ஈஸி, இங்க வந்து பேசுறது கஷ்டம் இல்லையா? இப்ப மாறி போச்சு இல்ல. இங்க நின்றுட்டு பேசுறது ஈஸி, உட்கார்ந்து கேட்கறது கஷ்டம். இப்ப அந்த கஷ்டமான வேலையத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா கால மாற்றம். இன்னைக்கு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது, 8 நிமிஷத்துக்கு மேல ஒருத்தரால் உட்கார்ந்து கேட்க முடியாது அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அதனால அங்க உட்கார்ந்துகிட்டு பேச முடியும், இங்க பேசுறது என் காலத்துல கஷ்டம். எங்க டீச்சர் சொல்றாங்க. சரி அடுத்து என்ன சொல்லி தப்பிக்கலாம், திரும்ப ஓடுறேன். டீச்சர் டீச்சர் எழுதி கொடுக்கறக்கு ஆள் இல்லைங்க டீச்சர், எங்க அப்பனா தான் படிக்கலைங்க டீச்சர், எனக்கு எழுதி கொடுக்க ஆள் இல்லை டீச்சர். இன்னைக்கு அப்படி சொல்ல முடியாது. Google அக்கான்னு ஒரு அக்கா இருக்குது இல்லையா, என்ன வேணும் அள்ளி அள்ளி கொடுக்கும். பாரதியும் கூட ஒரு கனவு கண்டா, காசி நகர் புலவர் பேசுமுறை காஞ்சியில் கேட்பதற்கு கருவி செய்வோம்னா. இன்னைக்கு கேட்கறக்கு மட்டும் கருவி இல்லை, ஆள் எங்க இருக்கிறாங்கன்னு பார்க்கறக்கும் கருவி கண்டுபிடிச்சிருக்கிறோமா இல்லையா? இது 21ஆம் நூற்றாண்டு. கற்றதனால் தானே குகையில் இருந்த மனிதனெல்லாம் இன்னைக்கு கூகுள்ல இருக்கிறா. இலைதலைகளை கட்டி கொண்டிருந்தவனெல்லாம் இன்னைக்கு இன்டர்நெட்ல உட்கார்ந்து இருக்கிறா. காடுகளில் வாழ்ந்து கொண்டிருந்தவனெல்லாம் இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல உட்கார்ந்து இருக்கிறா. என்ன காரணம்? கற்றதுனால தானே. கற்றதுனால தானே இந்த வளர்ச்சியை நம்ம பெற்று இருக்கிறோம். இன்னைக்கு ஆள் எங்க இருக்குதுன்னு பாக்குறக்கும் GPS வந்துடுது இல்ல. எங்க வீட்டுக்காரங்க கூட எனக்கு கூகுள்னு தான் பேர் வச்சிருக்காரு. ஏன்னா அந்த மனுஷன் எங்க இருந்தாலும் நான் கண்டுபிடிப்போம்ல.
இப்போ இப்படி மாதிரி மேடைக்கு வருவேன். 2 பிள்ளைகள் எனக்கு, அவர் கையில் ஒப்படைச்சிட்டு வந்துடுவேன். சரி, மனுஷன் சரியா பார்த்துக்கிறாரா? வந்த இடத்துல இருந்துட்டு ஒரு ஃபோன் பண்ணுவேன். சொல்லுமா, எங்கே இருக்கீங்க? வீட்டில் தாம்மா இருக்க. எங்கே நம்ம வீட்டு மிக்சியை போடுங்க. ஒரு ரெஃபரன்ஸுக்கு தான், ஒரு கன்ஃபார்முக்கு தான், தப்பெல்லாம் எடுத்துக்காதீங்க, தப்பெல்லாம் நினைக்க மாட்டேன். அவர் போடுவார், அது டர்றன்னு ஓடும். மனுஷன் நம்ம வீட்டில் இருக்கார் நம்பிடுவேன். ஒரு நாள் மழை, நிகழ்ச்சி கேன்சல், நேரத்திலேயே வீட்டுக்கு போற புள்ள மட்டும்தான் இருக்கிறான், இந்த மனுஷனை காணோம். ஏ எங்க உங்க அப்பான? அது சொல்லிச்சு, பாம நீ பேசுற பேசுறன்னு பேக்க தூக்கிட்டு ஒரு பக்கம் போ. நீ போன பிறகு அப்போ ஒரு கட்டப்பை எடுக்கிறாரு, அதுக்குள்ள மிக்சியை தூக்கி வைக்கிறாரு. அவர் எங்கேயோ பிளக் பாயிண்ட் தேடிட்டு போறாரு. இன்னைக்கு போக முடியுமா? இங்க நின்றுட்டு அந்த மனுஷனை கண்டுபிடிப்பன் இல்ல. தொழில்நுட்ப வளர்ச்சி இல்ல, மனிதன் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்கிறதுக்கு இது அடையாளம் இல்லையா? இங்க சில நேரங்கள்ல மூளைக்கு வேலை மனுஷன் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டா, படிச்சதனோட விளைவு. உங்க எல்லாருக்கும் தெரியுமோ தெரியாதோ, நான் தரையிலிருந்து வந்ததுனால இந்த மலையில சொல்லிட்டு போற, திருச்சியில சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் லலிதா ஜுவல்லரின்னு ஒரு ஜுவல்லரி இருக்குது. அதுல ஒருத்தன் திருடிட்டான், பிடிச்சிட்டாங்க. அந்த ஓனருக்கு என்ன வருத்தம்னா, அதே சத்திரத்துல அந்த லலிதா ஜுவல்லரியோட்டு 4-5 நகைக்கடை இருக்குது. அந்த கடையில எல்லாம் அவன் திருடாம என் கடையில மட்டும் எப்படி திருடுனா? அந்த திருடனை பார்த்து கேட்டுறதுன்னு அனுமதி வாங்கிட்டு சிறைச்சாலைக்குள்ள போனாரு. மிஸ்டர் திருடன், என் கடையொட்டி 4 கடை இருக்குது, அந்த கடையிலெல்லாம் திருடாம ஏன் என் கடையில வந்து திருடுனேன்னு கேட்டான். அதுக்கு அந்த திருடன் சொன்னா, சார் நீங்க தானே உங்க கடைக்கு வர சொல்லி என்னை கூப்பிட்டீங்கன்னா. ஏ நான் எங்கடா உன்னைய கூப்பிட்டேன்? என்ன மட்டும் கூப்பிடலைங்க சார், ஊரையே வா வான்னு நீங்க கூப்பிட்டீங்க. ஊரையே வான்னு நான் எப்படா கூப்பிட்டேன்? சார் நீங்க தானே விளம்பரத்துல மொட்டை அடிச்சுட்டு ஒரு சந்தன பொட்டு வச்சுட்டு வந்து என்ன கேட்குறீங்க? என் கடையில நகை வாங்குறதுக்கு முன்னால 4 கடைக்கு போங்க, விசாரியுங்க, அப்புறமா என்ற கடைக்கு வாங்க, நீங்க தானே சார் கூப்பிட்டீங்க. அந்த மனுஷன் பாவ விளம்பரத்துக்கு சொன்னார், 4 கடையிலையும் போய் ஓட்டை போட்ட சார், போட முடியல, உங்க கடையில தான் ஈஸியா போட முடிஞ்சது போட்டுட்டேன்ட்டான். மனுஷன் சிந்திக்க ஆரம்பிச்சுக்கிட்டான் இல்லையா? காலப்போக்கு இன்னைக்கு அப்படி இருக்குது. ஆக தொழில்நுட்ப வளர்ச்சி, ஆள் எங்க இருக்கிறாங்கன்னு பார்க்கறக்கும் தொழில்நுட்பம் இருக்கு. கூகுளில் போய் அடிச்சிங்கன்னா இன்னைக்கு என்ன வேணாலும் கிடைக்கும். அன்னைக்கு எங்களுக்கு அப்படி இல்லை. நான் சொல்றேன், எங்க அப்பா நான் அத்தா படிக்கல டீச்சர். ஏ அவங்க எழுதி கொடுக்காட்டி என்னடி, நான் எழுதி கொடுக்குறேன், படிச்சுட்டு வந்து பேசு.
மறுக்க முடியல. அவங்க பாரு 7 பக்கம் எழுதி கொடுத்தாங்க. ஆனால் அவ்வளவு திறமசாலி நான். ஸ்கூல்லையே அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் நான் தான். அப்பா சத்தியமாக சொல்கிறேன், எந்த இடத்துல இதை சொன்னாலும் அந்த நம்ப மாட்டாங்க அந்த பிள்ளைங்க. என்னை உத்து பார்ப்பாங்க, இந்த மூஞ்சியா, இது அவுட்ஸ்டாண்டிங்கா, இப்படியே என்னை பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் தான் என்னை நம்பி கைதட்டினீங்க. நான் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் சொன்னது என்னை நம்புனீங்க பாருங்க. எப்படி அவுட்ஸ்டாண்டிங் தெரியுமா? மேக்ஸ் சுட்டு போட்டாலும் எனக்கு வராது. மேக்ஸ் டீச்சர் ஏ ஹோம்ஒர்க் போட்டு வந்தையாடி? இல்லைங்க teacher. Get out out. English வான வராது, அதனால தமிழ் கல்லூரிக்கு ஓடுன தமிழ் படிக்கிறதுக்கு. சம்மரி படிச்சுட்டு வந்தையாடி? இல்லைங்க டீச்சர். Get out. ஆக அவுட்டில் நிற்கிற கேஸு நான். ஒரு பக்கம் படிக்க முடியாமலேயே வெளியில நிற்கிற கேஸு 7 பக்கத்தை கொடுக்குறாங்க. நான் ஓடி வந்து எங்க அப்பாட்ட சொல்றேன், எனக்கு பயமா இருக்குதுங்க அப்பான்னு. எங்க அப்பா சொல்றாரு, கண்ணு இது மான பிரச்சனை கண்ணு, ஏதோ இந்தியா பாகிஸ்தான் பார்டர் பிரச்சனை மாதிரி மான பிரச்சனை கண்ணு, எப்படியாவது மனப்பாடம் பண்ணி பேசு கண்ணு. எங்க பண்றது மனப்பாடம்? இன்னைக்கு பாருங்க மின்சாரம் அப்படியே இந்த விளக்கில் அப்படியே அழகில்லாததும் கூட அழகா தெரிகிற மாதிரி அப்படியே மின்சாரம். எங்க வீட்டுலலாம் மின்சாரம் இல்லை அன்னைக்கு. ஓலை பனையோலை குடிசை வீடு, மண்ணெண்ணெய் விளக்கு, அதுக்கு கண்ணாடி கூட கிடையாது. அதுல சீல துணியத்தான் திரியா போட்டிருப்பாங்க. அதிலிருந்து வர புகையில படிக்கிறது அவ்வளவு கஷ்டம். எங்க அப்பாவுக்காக 7 பக்கத்தை மனப்பாடம் பண்ணிட்டேன். போட்டி நடக்கிற நாள் எல்லா பள்ளிக்கூடத்திலிருந்து ஆம்பளை பசங்க விரல் விட்டு என்ற மாதிரி 3 3 பெண் பிள்ளை நான் உட்பட வந்து பேசுற ஆம்பளை பசங்கெல்லாம் கையை அப்படி ஆட்டுறான் இப்படி ஆட்டுறா. அவன் பாடி லாங்குவேஜை பார்த்த உடனே கொலை கிடுகிடு கிடுகிடு நடுங்குது. திரும்ப ஓடுறேன் எங்க டீச்சர், டீச்சர் டீச்சர் போவாது விட்டுருங்க டீச்சர், எனக்கு பயமா இருக்குது டீச்சர். எங்க டீச்சர் ஏய் போடி, அன்னைக்கெல்லாம் அப்படி சொல்லுவாங்க, போடிம்பாங்க. இன்னைக்கெல்லாம் நாங்கள் முறைச்சாலே எங்களை 3 மாசம் ஜெயிலில் ஓடுறதுக்கு ரெடியாக உட்காந்துருக்கிறீங்களா இல்லையா? அதுலெல்லாம் என் மாணவர்கள் தினம் எனக்கு சவால், அடிமவளை அடி அடியும்பா. ஏன் நான் அடித்தா 6 மாதம் கம்பி எண்ணுவேங்கிறத கரெக்டாக எண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க. அன்னைக்கெல்லாம் அப்படி சொல்லுவாங்க, போடி போ, இங்க பாரு பேசுறது பெருசு இல்லை, பரிசு வாங்கிட்டு வா. இங்க பேசவே முடியாது, பரிசு எப்படி வாங்கிறது? அப்படி வாங்கலின்னு வையே பெரம்படி. எத்தனை அடி வாங்கியிருக்கிறோம் தெரியுமா? வீட்டில் வந்து மூச்சு விட மாட்டோம். ஏன் தெரியுமா? இவங்களும் ஒத்துவாங்க, ஏ வாத்தியாருக்கே நீ கோபம் வர வச்சையா அப்படின்னு இவங்களும் ஒத்துவாங்க. எதுக்கு ரெண்டோத ஸ்கூலோடையே வாங்கிக்கலாமே. பெரம்படி பெரம்படி போடி ஓடி வந்துட்டேன். சாந்தாமணி பேரை கூப்பிட்டு விட்டாங்க. இப்படி வந்து நின்னேன். கூட்டத்தை பார்த்தேன். இன்னும் முடியல. ஏன்னா எல்லாம் அப்படியே ஊட்டி குளிர விட உள்ள ஐஸ் இது உள்ளே போயாச்சு. என்ன செய்யறதுன்னு யோசித்தேன். கண்ணை மூடுனேன். எதையெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு வந்தனோ அதையெல்லாம் கட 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 கடன்னு சொல்லிட்டு வந்தேன். சொல்லிட்டு வரும்பொழுது ஒரு வார்த்தை சொன்னேன். இப்படியெல்லாம் நமக்காக அரும் பாடுபட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த காந்தியடிகளை கோட்சோ என்பவன் சுட்டு கொன்றான் அப்படின்னு சொன்னேன். படக்குன்னு கண்ணை முழிச்சிட்டேன். அடுத்த வார்த்தை வரல. வராது, அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போயிட்டு வராது. எக்ஸாமில் பார்க்குறோமில்ல, ஒரு வார்த்தை உள்ளே போயிடுதுன்னா யோசிச்சு யோசிச்சு அதுக்கே நேரத்தை வீணடிச்சிட்டு இருப்போம். அதை கடந்து அடுத்த வினாவுக்கு போகலான்னு நமக்கு தோணவே தோணாது. அந்த ஒரு எழுத்தை கண்டுபிடிக்கிறதுலையே நேரம் போக கடைசியில் கொஸ்டின் விட்டுட்டு வந்துட்டா, ஐயோ விட்டுட்டா மார்க் போச்சுன்னு அலப்பறை பண்ணிக்கிறோம் இல்லை. அதே மாதிரி தான் வார்த்தை போயிடுச்சு, வெளியே வரமாட்டேன்டுது. என்ன செய்யறதுன்னு தெரியல. நானும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தேன். கடைசியில் பெண்களுக்கு எப்பவுமே ஒரு ஆயுதம் கையில் இருக்குமில்ல, அவர் சொன்னார்ல புத்தகம் ஆயுதம்னு, அது மாதிரி பெண்களுக்கும் ஒரு ஆயுதம் இருக்கு கையில். என்ன ஆயுதம்? அடாடாடா, அழுகை. அழுகை. மேடையிலேயே அழுக ஆரம்பிச்சிட்டேன். அந்த நடுவர்கள் பார்த்துட்டு வா வா வந்து உட்கார். உட்கார்ந்துட்டேன். ஒரு முடிவு பண்ணிட்டேன், பரிசு கிடையாது, ஆனால் பெரம்படியிலும் தப்ப முடியாது, கட்டாய அடி உண்டு. அன்னைக்கெல்லாம் நாங்கள் ஒரு தொழில்நுட்பம் வச்சிருந்தோம், யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு தான் ரகசியமாக உங்களை மைக்கு போட்டு ரகசியத்தை சொல்கிற, எங்கள் ஆசிரியருக்கே தெரியாது. ஒரு டெக்னாலஜி நாங்கள் வச்சுருந்தோம் அடி வாங்குறதுக்கு. நல்லா தலைக்கு மாரியாத்தாளுக்கு எண்ணெய் காப்பு எடுக்கிற மாதிரி எண்ணெய் பூசிட்டு போயிடுவோம், கையில் தேய்ச்சிக்குவோம். இன்னைக்கெல்லாம் பார்க்குற கல்லூரியில் ஒரு புள்ள தலையில் எண்ணெய் கிடையாது, ஃப்ரீ ஹேர். நான் கேட்பேன், ஏங்கன்னு இதுக்கு ஒரு கிளிப்பு மாட்டிட்டு வரலாம்லன்னு. அது என்னை பார்த்து சொல்லு, மேடம் நீங்கள் தானே தினம் சொல்கிறீங்க லேட்டாக வந்தால் பின்னுவேன் பின்னுவேன், பின்னுங்க மேடம் அப்படின்னு தலை கொடுத்துட்டு நிற்கிது. இதையும் நாங்கள் ஒரு நூற்றாண்டில் தான் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். எண்ணெயை பூசிக்கிறது, கையில் நல்லா தேய்ச்சிக்குவோம், பத்திலினா பக்கத்தில் இருக்கிற தலையிலையும் தேய்ச்சிக்குவோம். பெரம்பு படு ஆனால் படாது, வலிக்கோ ஆனால் வலிக்காது. இதெல்லாம் எங்களுடைய தொழில்நுட்பம். நல்லா தலையில் எண்ணெயை தேய்ச்சிட்டு பக்கத்தில் இருக்கிற தோழி தலையிலையும் எண்ணெயை தேய்ச்சிட்டு நான் அடி வாங்குறதுக்கு தயாராக உட்கார்ந்துருக்கிறேன். பரிசு அறிவிக்கிறாங்க. மூன்றாம் பரிசு ஒரு ஆண்மகன், இரண்டாம் பரிசு ஒரு ஆண்மகன், முதல் பரிசு சாந்தாமணி.
அப்பா, நான் தான் நான் தான் நான் தான். நம்பிட்டீங்க நம்பிட்டீங்க. நான் நம்பல, நான் நம்பல. காண்பது கனவா நனவா? கையை கிள்ளி கிள்ளி பார்க்கறேன். இல்ல நனவுல தான் இருக்கிறோம், வலிக்குது. எனக்கு எப்படி பரிசு கொடுத்தாங்க? நான் பேச்சையே நிறைவு செய்யலையே, எப்படி கொடுத்தாங்க? அப்போ பரிசு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த நடுவர்கள் வந்து சொல்லுவாங்க, எல்லாருமே நல்லா பேசுனீங்க, ஒரு கால் மார்க்கு அரை மார்க்கு முக்கால் மார்க்கில் தான் வெற்றி வாய்ப்பை இழந்தீர்கள், இதை நீங்க தோல்வி நினைக்காதீங்க, வெற்றிக்கான முதல் படிக்கட்டு நினைச்சிட்டு அடுத்ததை கடந்து நீங்க போங்க, ஜெயிக்க முடியும் நல்லா அப்படி சொல்லிட்டே இருந்துட்டு சாந்தாமணிக்கு முதல் பரிசு கொடுத்தோம். ஏன்னா அவங்க பேச்சை நிறைவு செய்யல, ஆனால் பரிசு கொடுத்தோம். ஏன் கொடுத்தோம்? ஏன் இனி மேடையிலேயே பேசக்கூடாதுன்னா கொடுத்தாங்க. சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னாங்க பாருங்க, இங்கு வந்து பேசிய அத்துணை பேரும் அறிவுபூர்வமாக பேசினார்கள், சாந்தாமணி மட்டும்தான் உணர்ச்சி பூர்வமாக பேசினார்கள். காந்தியடிகளை கோட்சோ என்பவன் சுட்டு கொன்றான் என்று சொல்லும் பொழுது தாங்க முடியாமல் தேம்பி தேம்பி அழுதார்கள். நான் அதுக்கு அழுத, அதுக்கு அழுத, அடுத்த வார்த்தை வரலின்னு அழுத. நான் ஏதோ காந்தியடிகளை சுட்டு கொன்றதுனால அழுதன்னு நினைச்சு பரிசு கொடுத்தாங்க. அதுவல்ல கிளைமேக்ஸ். எங்க ஆசிரியர்கள் சொன்னாங்க பாரு, ஏய் பரிசு எப்படி வந்தது அதையெல்லாம் விட்டு விடுறி, உனக்குள்ள ஒரு திறமை இருக்குதுடி, மேடை ஆளுமை இருக்குதுடி, இதை மட்டும் நீ எதிர்காலத்துல பயன்படுத்திட்டேன்னு வெய்யே சிறந்த பேச்சாளரா வருவேன்னு சொல்லி அன்னைக்கு அந்த வகுப்பறை ஆசிரியர்கள் போட்ட பிச்சைதான் இன்று 3000 மேடைகளை கடந்து நான் பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், இனிமேல் கற்பதனால் என்ன பெற முடியும் அப்படின்னு கேட்டா கற்றால்தான் நாம் எல்லாவற்றையும் பெற முடியும் அப்படிங்கிறத மட்டும் இந்த நேரத்தில் உங்களுடைய மனசுல பதிவு செஞ்சிட்டீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையின் வெற்றி. என்னுடைய குருநாதர் தான் சொல்லுவார், சுகி சிவம் ஐயா தான் அதை சொல்லுவாரு. நேற்று சொன்னாரான்னு எனக்கு தெரியாது, சொன்னாலும் நான் திரும்ப அவரோட பேரை சொல்லியே சொல்றேன். ஒவ்வொரு மேடையில் அவர் தான் சொல்லுவாரு. இந்த ஆசிரியர்கள் உருவாக்கக்கூடிய ஆசிரியர்கள் வகுப்பறைகள் எப்படிப்பட்டது? நாம ஏதோ இந்த ஏட்டுக்கல்வியினால நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறோம், கிடையாது. இந்த ஏட்டுக்கல்வியோடு நம்முடைய வாழ்க்கை கல்வியையும் நாம உணர்ந்து கொண்டாதான் நம்முடைய வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த கொரோனா காலத்துல ஒரு ஆசிரியருக்கு கொரோனா வந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கொரோனா காலத்துல நாங்கெல்லாம் என்ன பாடுபட்டோம் தெரியுமா? கல்லூரியிலேயே ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேராசிரியர் நான் தான். எங்க மாணவர்களெல்லாம் செல்போன் வச்சிருந்தா நான் அனுமதிக்க மாட்டேன், அதை வாங்கி நான் வச்சிருவேன். வருஷ கடைசியில் அவங்க அம்மா அப்பா வர சொல்லு, எங்கிட்ட வாங்க சொல்லு அப்படின்னு வாய் வச்சிருவேன். இப்போ இந்த கொரோனா வந்தது இல்லை, எல்லா செல்போனும் என் கையில்.
ஏ வாடா, செல்போனை வந்து வாங்கிட்டு என் வகுப்புக்குள்ளே வாடா. வேண்டாங்க மேடம், உங்ககிட்டயே இருக்கட்டுங்க மேடம், வருஷ கடைசியிலே எங்கள் அப்பனை அத்தாட்ட கொடுங்க மேடம். இல்லடா, வாங்கி வகுப்புக்குள்ளே வந்தாதான் எனக்கு சம்பளம். அவன் சொல்றா, மேடம் நீங்க எப்படி கொள்கையில நிக்கிறீங்களோ அதே மாதிரி நாங்களும் கொள்கையிலேயே இருக்கிறோம், வரமாட்டேங்கிறான். அது கைதட்டிருங்க, நம்ப மாட்டீங்க. 5 மாஸ்க் போட்டேன், சானிடைசர்லயே குளிச்ச, வாடகைக்கு வண்டியை எடுத்த, வீடு வீடா போய் செல்போனை கொடுத்துட்டு என் வகுப்புக்குள்ள வாடா, என் வகுப்புக்குள்ள வாடான்னு வந்துட்டான். வந்து உட்கார்ந்துட்டு ஒருத்த அடிக்கிறா எனக்கு மெசேஜ், எந்த செல்போனை வைத்திருந்தால் வகுப்புக்குள் விடமாட்டாய் என்று சொன்னாயோ அந்த செல்போன் மூலம்தான் உன்னுடைய வகுப்பை நான் அட்டன் செய்து கொண்டிருக்கிறேன், santhamani is a boomerang அப்படின்னு என்ன பூமரங்காக்கி பார்த்துட்டான். கொரோனாவில் நாங்கள் கஷ்டப்பட்டோம். இப்போ இந்த ஆசிரியருக்கு கொரோனா வந்துடுச்சு. ஒரு மாணவன் ஃபோன் பண்ணுனா, டீச்சர் உங்களுக்கு கொரோனான்னு கேள்விப்பட்டோம், சீக்கிரம் குணமாகணும் டீச்சர். அந்த டீச்சர் கேட்டாங்க, எனக்கு கொரோனான்னு எப்படிப்பா உனக்கு தெரியும்? நாங்கள் இன்னும் பள்ளியில் தொடர்போட இருக்கிறோங்க டீச்சர், அங்கே தான் சொன்னாங்க சீக்கிரம் குணமாகணும், என்னோட ஒரு 4-5 மாணவர்கள் உங்களோடு பேசுகிறாங்க டீச்சர், பேசுங்க. ரெண்டாவது ஒரு மாணவன் பேசுனான், அவனோட பெயர் ராஜ்குமார். அவன் சொன்னா, டீச்சர் என்னை ஞாபகம் இருக்குங்களா? இந்த வருஷம் இந்த செட்டு நான் உங்ககிட்ட படித்தேன் டீச்சர், ஞாபகம் இருக்கான்? டீச்சருக்கு கொஞ்சம் ஞாபகம் வரல. டீச்சர் நல்லா யோசிச்சு பாருங்க, ஸ்கூல்லையே ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட் நான் தான், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் நான் தான், தினந்தோறும் என்னை பாராட்டுவீங்க, தினந்தோறும் ஏதாவது பரிசு எனக்கு எல்லா டீச்சரும் கொடுத்துட்டே இருப்பீங்க, ஞாபகம் வருதா டீச்சர்? வந்துடுச்சு. ராஜ்குமார் எப்படி இருக்கிற, என்ன செஞ்சிட்டு இருக்கிற கேட்காங்க. இவன் சொல்றான், நான் ஒரு பெரிய கம்பெனியில மாசம் 3 லட்சம் சம்பாத்தியத்துல இருக்கிறேன் டீச்சர். உடனே அந்த டீச்சர் வாழ்த்துறாங்க, நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், வாழ்க்கையில இதை விட நீ உயரணும். ஒன்று ஞாபகம் வச்சுக்குங்க, நாங்கள் ரிட்டையர்ட் ஆகும் போதும் கூட எங்களுக்கு இவ்வளவு சம்பளம் வராது. ஆனால் எங்ககிட்ட படித்த பிள்ளைகள் வாழ்க்கையில இவ்வளவு உயர்வில் இருக்கும்போது பொறாமைப்படாமல் வாழ்த்துகிற ஒரே ஒரு உள்ளம் ஆசிரியர் உள்ளம். வாழ்த்துறாங்க, நல்லா இரு நல்லா இரு, இதை விட நீ உயர்வுக்கு வரணும். அப்புறம் ஒரு 2-3 பையங்க பேசுனாங்க. இப்போ டீச்சர் முதல்ல ஃபோன் பண்ணானெல்லாம் அவனை கேட்டாங்க, இப்போ நீ பண்ண, உன்னை பற்றி நீ எதுவுமே சொல்லலையேன். அப்போ அந்த பையன் சொன்ன, என்னை பற்றி என்ன டீச்சர் பெருசாக சொல்கிறதுக்கு இருக்குது, லாஸ்ட் பெஞ்சில் தான் உட்காந்துருப்பேன். லாஸ்ட் பெஞ்சுனாலே நாங்கள் மாப்பிள்ளை பெஞ்சுன்னு வச்சுருக்கிறோம், அங்கே ஒன்று எந்திரிச்சாலே வில்லங்கம் எந்திரிக்குதுன்னு அர்த்தம். நான் அப்படியே வகுப்பு முடிச்சுட்டு, எனக்கு இந்த அறிஞர் அண்ணாவுடைய அடுக்குமொழி ரொம்ப பிடிக்கும். வகுப்பை மணி அடித்ததே அப்படியே முடிக்க மாட்டேன். அடித்தது மணி, ஓய்ந்தது என் பணிம்ப, கடைசியில் இருந்து ஒரு சத்தம் வரும், விட்டது சனி அப்படின்னு அங்கிருந்து வரும். அதுக்கு நாங்கள் மாப்பிள்ளை பெஞ்சுன்னு வேர் வச்சிருக்கிறோம். கடைசி பெஞ்சில் தான் டீச்சர் இருப்பேன். வகுப்புலேயே ரொம்ப உயரமான பையன் நான். ஆனால் அப்பப்போ உயரம் பத்துல என்னை வேற பெஞ்சு மேலெல்லாம் ஏற்றி நிறுத்துவீங்க.
யாருக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டேன் டீச்சர். கிளாஸ் விட்டு நிறைய டைம் என்னை வெளியே அனுப்பிச்சிருவீங்க. இன்னும் சில நேரங்களில் நான் பண்ணுற அந்த அடாவடித்தனம் தாங்காம எங்கள் அப்பா அம்மாவை வர சொல்லி டிசியும் கொடுத்துருவீங்க டீச்சர். ஞாபகம் வருதான் டீச்சருக்கு படக்குன்னு ஆகும். எப்பவுமே பாருங்க, இந்த முதல் மதிப்பெண் வாங்குறவன் எங்களோட நெஞ்சத்தில் இருக்க மாட்டான். எப்பவுமே இந்த லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவன் இன்ன வரைக்கும் எங்களோட மனசுல இருப்பா. ஏன்னா அவன் தான் ஏதாவது ஒரு துறையில் அச்சீவ் பண்ணுவா. இந்த முதல் மார்க் வாங்குறவனால நாளைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகி எங்களை அரெஸ்ட் பண்ணுவா. போராட்டம் பண்ணுனா டீச்சரும் கூட பார்க்க மாட்டாவோ, போராட்டம் பண்றியா அவளை அப்படின்னு எங்களை கைது பண்ணி கொண்டு வைப்பா இல்லைங்களா? இவன் தான் ஏதாச்சும் ஒரு அதிகாரியா வந்திருப்பா, வக்கீலா வந்திருப்பா, நம்மளை ஜாமீன் அவன் தான் எடுப்பா இந்த லாஸ்ட் பெஞ்ச். அதனால எப்பவுமே எங்க மனசுல அவன் தான் இருப்பான். அந்த டீச்சருக்கு ஞாபகம் வந்துடுது, நல்லா ஞாபகம் இருக்குது, நல்லா ஞாபகம் இருக்குது, என்ன செய்யற என்ன செய்யற ஆர்வமா கேட்டாங்க. அவன் சொன்னான், துபாயில ஒரு 3000 பேர் வேலை செய்யற ஒரு நிறுவனத்துக்கு நான் முதலாளியா இருக்கிறேன் டீச்சர்னா. டீச்சர் அசந்து போயிட்டாங்க. போயிட்டு அடுத்தது சொன்னான் பாருங்க, இந்த 3 லட்சம் சம்பாத்தியம் வாங்குறான் பாருங்க ராஜ்குமார், அவன் என்கிட்ட தான் டீச்சர் வேலை செய்யறான்னு சொன்னாங்க. சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னா, நான் சொன்னேன் பார்த்தியா, ஏட்டுக்கல்வியோடு வாழ்க்கை கல்வியையும் கற்றுக் கொடுக்கக்கூடியது நம்முடைய கல்வி மட்டும்தான். சொன்னான் பாருங்க, இது எங்க கத்துட்டேன்னு தெரியுமா டீச்சர்? என்னைய வகுப்புல நீங்க பெஞ்சு மேலே ஏற்றி நிறுத்தும் போதெல்லாம் நிறைய நாட்கள் நான் கோவிச்சது உண்டு, கோவப்பட்டது உண்டு. ஆனா என்ன பாடத்தை அந்த வகுப்பறையில நான் கத்துட்டேன் தெரியுமா? வாழ்க்கையில இதை விட உயரணும், இதை விட உயரணுங்கிற அந்த உயரத்தை நான் வகுப்பறையில கத்துட்டேன். என்னை அப்பப்ப வெளியில கொண்டு போய் நிறுத்துவீங்க. அப்ப நான் என்ன பாடம் கத்தம் தெரியுமா? வெறும் ஏட்டுக்கல்வி வாழ்க்கைக்கு உதவாது, உலக கல்வியையும் கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற பாடத்தை நான் வெளியில நிற்கும் போது கத்துட்டேன். டிசி கொடுத்துருவீங்க, அப்பா அம்மா வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அப்ப நான் எதை கற்றுக்கொண்டேன் தெரியுமா? எவ்வளவு சிக்கல் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்தினால் ஜெயிக்க முடியுங்கிற பாடத்தை இந்த வகுப்பறைக்குள் நான் கற்றுக்கொண்டேன் டீச்சர் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு 3000 பேர் வேலை செய்யற ஒரு நிறுவனத்திற்கு நான் முதலாளியாக இருக்கிறேன் என்று சொன்னால் ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், கற்பது ஒரு பொழுதும் வீணாகாது. கற்பது ஒரு பொழுதும் வீணாகாது. நம்முடைய வாழ்க்கையில் எங்காவது ஒரு உயரத்தை கொண்டு போய் அது சேர்க்கும். உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கணும், ஏன் மாணவர்களை பெற்ற பெற்றோர்களை விட உயர்வாக மதிக்கிறீர் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்கணும். என்னை 10 மாதம் சுமந்து இந்த மண்ணில் என்னை புறந்தள்ளி எனக்கு சாந்தாமணி என்று பெயர் வைத்தவர்கள் என்னுடைய பெற்றோர்கள்.
என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது ஆசிரியர் நாகராஜ் அவர்கள் அழகாக சொன்னார், இவர்கள் சுகுணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலே தமிழ் துறையிலே தலைவராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். நான் வேலை செய்கின்ற அந்த நிறுவனத்திலே வருகை பதிவேட்டிலே என்னுடைய பெயர் சாந்தாமணி என்றுதான் இருக்கும். ஆனால் வகுப்பறையில் எனக்கு சாந்தாமணி என்ற பெயர் இருக்குமா? என்னுடைய அன்பு மாணவர்களெல்லாம் எனக்கு ஒரு பெயர் வைத்திருப்பார்களா இல்லையா? ஆக பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக பெயர் வைக்கின்ற பாக்கியம் மாணவ செல்வங்களுக்கு இருப்பதால் என்னை பெற்ற பெற்றோர்களை விட உயர்ந்த மாணவர்கள்னு சொன்னேன். நீங்க கற்பதனால் நாம் என்ன நன்மையை பெற முடியும், எதை பெற்றுவிட முடியும் அப்படின்னு கேட்டா ஒரு ரெண்டு பேருடைய வாழ்க்கையை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். விடுதலை போராட்டத்திலே எத்தனையோ பேர் புரட்சி செய்து நமக்கு விடுதலையை பெற்றுத்தரும் பொழுது எழுத்தால் புரட்சி செய்தவன் பாரதி. அந்த பாரதி ஒரு வகுப்பறை மாணவன். பாரதி அப்பாவுக்கு பாரதிய கணக்கு படிக்க வைக்கணும்னு ஆசை. கணக்கு வாத்தியார்கிட்ட கொண்டு போய் பாரதிய ஒப்படைச்சிட்டாங்க. கணக்கு வாத்தியார் பாடமெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு எல்லா பிள்ளைகளும் சரியா கணக்கு போடுறாங்களா அப்படின்னு போய் பார்த்தா எல்லா பிள்ளைகளும் கணக்கு போட்டாங்க, பாரதி மட்டும் கிறுக்கிட்டு இருந்தா. கணக்கு அது பிணக்கு, அது எனக்கு ஆமணக்குன்னு எழுதிட்டு இருந்தா. விளக்கெண்ணெய்ன்னு எழுதுனா. ஆமணக்கிலிருந்து கிடைக்கிறது என்ன? விளக்கெண்ணெய். சில நேரங்களில் ஏதாவது சொல்லும்போது விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்கள? ரொம்ப வள வள கொல கொலான்னு இருக்கு, அவ்வளவு சீக்கிரம் அது வடியாது. ஆமணக்குன்னு எழுதுனா. கணக்கு வாத்தியார் பார்த்தாரு, டேய் உனக்கு கணக்கு வரலடா, ஆனா எதுகை மோனையோடு கவிதை வருகிறதுன்னு சொல்லி தமிழாசிரியரிடம் கொண்டு போய் பாரதியை ஒப்படைத்தார். இந்த தேசம் தேசிய கவி மகாகவி என்ற பாரதியை அடையாளம் கண்டது என்று சொன்னால் பாரதி ஒரு வகுப்பறை மாணவன். பாரதி ஒரு வகுப்பறை மாணவன் அப்படின்னா கைதட்டணும்னு அர்த்தம். மெய் மறந்துட்டீங்க. மெய் மறக்கலாம், கை மறக்க கூடாது. இன்னொன்னு, குளிருக்கு எல்லாருமே இப்படி சொட்டர் ஓட்டுற மாதிரி உட்காந்துருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் கை தட்டுனீங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு கொஞ்சம் உஷ்ணம் கிடைக்கும். ஒரு கொசு கூட சாகும்போது கைதட்டு வாங்கிட்டு தானே சாகுது இல்லையா? புரிஞ்சிட்டீங்க, நன்றிகள்.